Hi friends, welcome back. This is your Arul. இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல்ல நம்ம என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக பேச போகிறோம், பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மல்லியோட மாச என்ட்ரி தாங்க. ஏன்னா நம்ம மல்லி எடுத்த ஃபுட்டேஜ் இப்போ விஜய் கிட்ட காட்டினா நம்ம ராஜேஸ்வரியோட நிலைமை என்ன அப்படின்ற விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அப்படியே கழுத்தை பிடிச்சி அடித்து வீட்டை விட்டு துரத்துவார் அப்படின்னு தாங்க சொல்லுவோம். அதை தவிர வேற எதுவும் தப்பாக சொல்லக்கூடாது. ஏன்னா வயசில் அவங்க பெரியவங்க, அதனால அவங்களுக்கு நான் மரியாதை கொடுத்து ஆகணும். ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம மல்லி இந்த ஃபுட்டேஜ் நம்ம விஜய் கிட்ட காட்டுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற கேள்விகள் எல்லாருக்குமே இருக்குங்க. ஏன்னா மல்லியை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது, என்னதான் அவங்க இது தப்பு பண்ணியிருந்தாலும், என்னதான் அவங்க இந்த விஷயத்தை பண்ணியிருந்தாலும், அவங்க என் அக்கா, அவங்க சொல்றதை நீங்க கேட்டு நடக்கணும் அப்படின்னு விஜய் ஒரு மாசா கிளாஸா ஒரு டுபாக்கூர் தனத்தை சொல்லிட்டு போயிடுவாரு. அறிவே இல்லை இங்கே விஜய்க்கு. ஆமாங்க, எல்லாரும் கல்யாணம்னா பொண்டாட்டி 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 முந்தானி பிடிச்சினாலாம் சுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. பொண்டாட்டி பக்கம் நியாயம் இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயத்த காத்து கொடுத்துக்கணும். பட் நம்ம விஜய் இதை பண்ண மாட்டேங்கிறாரு. அவருக்கு ஒரு நாளைக்கு இருக்குங்க கிளாஸ் எடுக்கணும். ஒரு நல்ல வக்கீலை கூப்பிட்டு போயிட்டு, வக்கீல் வரதராஜனை கூப்பிட்டு போனுங்க. அந்த ஆளை கூப்பிட்டு போனா நாலு மணி நேரம் உட்காந்து பேசி பேசி கழுத்தை அறுத்துருவார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் விஜய் வாழ்க்கையிலே மல்லிக்கிட்ட எண்டாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு நான் ஒரு ஃபீல் பண்ணும். சரி, அந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கிற பார்த்துக்கலாம். சரி, இப்போ மேட்டுக்குள்ள வாங்க. நம்ம பெரியம்மா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் சொல்லிடலாம், விஜய் வந்தா காட்டிடலாம் அப்படின்னு ஆர்வமா விறுவிறுப்பா சுறுசுறுப்பா நம்ம சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு நடுவில் நம்ம ராஜேஸ்வரி சும்மா இருப்பாங்களா? ஏன்னா இது அவங்களோட பிரஸ்டீஜ் மட்டும் இல்லைங்க, கௌரவ பிரச்சனை, மான பிரச்சனை. ஸோ எப்படியாவது இதை சொல்லி அவங்க எப்படியாவது இந்த ஃபுட்டேஜ் சொல்லாம தடுத்து அதை டெலீட் பண்ணோம் அப்படின்னு ஒரு வெறியோட கோபத்தோட ஆக்ரோஷத்தோட சுற்றுவாங்க. இந்த போன் இருந்தா தானே நீ இதெல்லாம் காட்டுவ அப்படின்னு தூக்கி பாத்ரூமோட ஃப்ளஷ்ல போட்டு அழுத்துனா ஃப்ளஷ் ஆகாது, ஏன்னா சைஸ் பெருசு. தண்ணியில போட்டு முக்கி எடுத்து மதர் போர்டை எரிய வச்சுட்டா மானா இதில் போட்டால் பிரச்சனை வரும். பேசாம போனை உடச்சி போட்டா சர்வீஸ் கொடுத்து அதெல்லாம் ரீகால் பண்ணி எடுத்துருவாங்க. என்னதான் பண்ணலாம், அவள் போனை முதல்ல எடுப்போம், எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் யோசிக்கலாம். எப்படி எடுக்கிறது, எங்கே இருக்கு போனை அப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி மண்டைக்குள்ள அப்படியே குருவி கத்துற மாதிரி குடு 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 குடுன்னு ஓடிட்டே இருக்குங்க. இதுக்கு நடுவில் நம்ம ரஞ்சிதா, ஏன் இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு என்னதான் ஆச்சு ராஜுமா அப்படின்னு கேட்க அவங்க ஏ மூட்டு பொடி அப்படின்னு எதனா சொல்லுவாங்கன்னு பார்த்தா, ரஞ்சி நான் ஆல்ரெடி செம்ம டென்ஷனில் இருக்கேன், நீ வேற என்ன டென்ஷன் பண்ணாதீங்க, நல்லது பண்ணுறியா, மேசாம இங்கேருந்து போடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம ரஞ்சி என்ன பண்ணுறதுன்னு தெரியாம என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு போக, இன்னொரு பக்கம் அங்கே போய் பார்த்தா மல்லி ஜாலியாக இருக்கா, ஏதோ நடந்திருக்கு என்னவா இருக்குன்னு மறுபடியும் போய் புட்டு கேட்க, வீடியோ எடுத்துட்டாடி வீடியோ எடுத்துட்டா, எதை நான் பேசுனதை இப்போ விஜய் கிட்ட காட்டினா என் நிலைமை என்ன தெரியுமா, இது எப்படியோ டெலீட் பண்ணோம். ராஜுமா உங்களுக்கு தெரியாத ஐடியாவா, உங்களுக்கு தான் உடம்பெல்லாம் மூலியாச்சு, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்ல உடனே ராஜுமா யோசிக்கிறாங்க. ஐயோ இவகிட்ட வேற வந்து மாட்டிக்கினே, சரியான பைத்தியம், இதை வச்சு நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. சரி ஓகே, நீ போய் என்ன பண்ணு, மொபைலை திருடிட்டு வந்துரு, அதில் இருக்க வீடியோ டெலிட் பண்ணிட்டு திரும்ப வச்சிடலாம், இல்லை மொபைலை திருடி மர்டர் பண்ணிடலாம், போனே தேவையில்ல, அதுக்கப்புறம் எப்படி காட்டுவா என்ன பண்ணுவா அப்படின்னு நிறைய விஷயத்தை யோசிக்கிறாங்க. பட் இதெல்லாம் சக்ஸஸ் ஆனுங்க. ஏன்னா யாருக்கிட்ட நம்ம மல்லி மாசு கிளாஸு ஸ்டைலு கெத்து இப்போ கில்லி மாதிரி சொல்லி அடிக்கிறாங்க. ஸோ அவங்ககிட்ட எவ்வளோ சீக்கிரம் யாரையும் மாட்ட முடியாது. ஸோ என்ன நடக்க போகுது எது நடக்க போகுது அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை அடுத்த அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இன்னொருங்க ஹெல்த்தி டிப்ஸ் எதனா சொல்லலாம் தான் நினைக்கிறேன். பட் என் ஹெல்த் டிப்ஸ் சரியில்லை, நான் ஹெல்த்தி டிப்ஸ் சொன்னால் நல்லா இருக்கு. ஸோ அதனால் அதை விட்டுறேன். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.